அங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா ஹோட்டல்ல ஜம்முன்னு நல்ல ஹோட்டல்ல நல்லா இதை விட நல்லா வாங்கி
பொம்பளைகளை நிக்கிறத பார்த்தா நமக்கே வருத்தமா இருக்குது.
ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் டிக்கெட் கொடுத்தாங்க.
ஃப்ரீயா போடுற மாதிரி தான் இருக்கு.
வெந்ததும் வேகாததும் கொங்கு உணவு திருவிழாவில் நடந்த தில்லுமுல்லு. கோயமுத்தூர் விழாவின் ஒரு பகுதியாக கொடிசியா மைதானத்தில் கொங்கு திருமண உணவு திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதற்கு பெரியவர்களுக்கு எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய், குழந்தைகளுக்கு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் என கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. நானூறு உணவு வகைகள் வழங்குவதாகவும் ஏற்பாட்டாளர்கள் கூறியிருந்தனர். மேலும் இதற்காக டிக்கெட்டுகளை புக் my show மூலமாக பெறவும் முடியும். ஒரு நபர் டிக்கெட் வாங்கி உள்ளே வந்துவிட்டால் அன்லிமிடெட் முறையில் சாப்பிடலாம் என்று ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருந்தனர். முதல் நாளான நேற்று ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த உணவு திருவிழாவிற்கு குடும்பத்துடன் வருகை தந்து உணவுகளை ருசித்தனர். அதிக அளவிலான கூட்டமானது காணப்பட்ட நிலையில் உணவு பரிமாறும் இடத்தில் மக்களிடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதல் இளைஞர்களுக்கும் பெரியவர்களுக்கும் இடையே ஏற்பட்டுள்ளது. அப்போது பெரியவர்கள் இளைஞர்களை அவமரியாதையுடன் பேசியுள்ளனர். அதே சமயம் முறையான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை எனவும் எந்த உணவு கேட்டாலும் இல்லை என்று கூறுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் உணவை கேட்டாலும் தர மறுப்பதாகவும் கெஞ்சி கெஞ்சி வாங்க வேண்டி இருப்பதாகவும் இந்த பணத்திற்கு ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டிருக்கலாம் எனவும் உணவு பாதி வெந்தும் வேகாமலும் ருசி இல்லாமல் இருந்ததாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அந்த அளவுக்குலாம் ஒரு எஃபெக்ட் எல்லாம் இல்ல. பாதி வெந்து இருக்கு, பாதி வேகாம இருக்கு.
முப்பத்தஞ்சாயிரம் கோடி வாங்கிட்டாங்கடே, எப்படியோ வாங்கிட்டாங்கண்ணா. முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஆயிருக்கு.
முப்பத்தஞ்சாயிரம் கோடி.
ஆமா.